Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு அருமையான thakkali kootu எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த thakkali kootu பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, அப்புறம் ஆப்பம், இடியாப்பம் இது போல் டிஃபன் வகைகளுக்கும் நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா நல்ல சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. எல்லா வகையான சாப்பாட்டுக்கும் ரொம்ப பொருத்தமான ஒரு thakkali kootu தான் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த thakkali kootu எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்றே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த thakkali kootu எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ thakkali kootu செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் தான் இந்த thakkali kootu செய்யணும். அதில் தாளிப்பு கொடுக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்குங்க. நல்லா பொரிஞ்சு செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒரு தடவை ஒத்தாப்பில் ஒன்று கலந்து விட்டுக்குவோம். இதில் இப்போ வெங்காயம் சேர்த்துக்குவோம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீள் வாக்கில் இது போல் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்த்து தான் செய்ய போகிறேன். இதிலே ஒரு பத்து பூண்டு பல் இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். ஒரு பாதி அளவு வதங்குனுச்சுன்னா போதும். இப்போ வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறம் நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு தக்காளி பழம், ஒரு இரநூத்தம்பது கிராம் இருக்கும் இதோட அளவு. இப்போ இந்த தக்காளி பழத்தை இது போல் நீள் வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்து நம்ம வதக்கிக்குவோம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்குங்க. அப்புறம் இந்த thakkali கூட்டுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுக்கணும். நம்ம இந்த தக்காளி பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். வெந்து நல்லா குழைய வதங்கி வந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா இந்த அளவுக்கு வதக்கும் போது தான் பார்த்திங்கன்னா அந்த தக்காளியில் உள்ள பச்சை வாடையெல்லாம் போய் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லா பொடியும் சேர்த்தாச்சு. உப்பு ஏற்கனவே சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு ரெண்டு செகண்ட் நம்ம வதக்கி விட்டோம்னா போதும். அந்த மசாலாவோட பச்சை வாடை போகணும். அதுக்கு நல்லா ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கி விடுங்க. நல்லா இது ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேகட்டும். நல்லா மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போட்டும். இதுக்கிடையில் நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஒரு அரை மூடி சின்ன மூடியாக தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு துருவி எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன்.
சோம்பு சேர்த்துட்டு இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் அந்த கூட்டுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவு அரைக்கணும். இப்போ இந்த தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த thakkali kootu பார்த்திங்கன்னா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சப்பாத்தியோ இட்லியோ தோசையோ அப்படி இல்லைன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கோ ரொம்ப அருமையாக இருக்கும். தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா அதோடய டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் அப்படி செதறினாப்பில் திக்காக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ தேங்காய் விழுது சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒத்தாப்பில் கலந்து விட்டு இன்னொரு மூணு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்கட்டும். இதிலே கடைசியாக இறக்க போகிற சமயத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்குங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், thakkali kootu நல்லா கொதிச்சு எவ்வளோ சூப்பராக அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி சொன்ன பொருட்களோட சொன்ன அளவுகளோட நீங்கள் இந்த தக்காளி கூட்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம K R R கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.